Hi friends, welcome to all. Maha Shivaratri கோயிலுக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். கரெக்டாக நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் போ முன்னாடி போனோம். பூஜை ப பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. க ஆ நம்ம வந்த டயத்துக்கு பூஜை நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களும் உட்காந்து தரிசனம் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலேயும் த தரிசனம் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பால் கூ ஊற்றி பண்ணாங்க. அடுத்து வந்து தயிர் இந்த மாதிரி வந்து காசை வச்சு பண்ணாங்க. அப்புறம் தேன் இந்த மாதிரி வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இதான் ஃபஸ்ட்டு ஃப ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பார்க்கறேன். சே டிவியில் பார்த்துருக்கேன், செல்லில் பார்த்துருக்கேன். ஆனால் நான் வந்து நேரில் பார்க்கறது வந்து இப்போ தான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆகா, இன்றைக்கி வந்து நம்மளால் இது வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ம நல் சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து Sathyapriya sasvika எல்லாம் போய் சாமியை கும்பிட்டு அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து மயான கொள்ளை நடக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நைட்டே வந்து அது வந்து ஊர்வலம் போயிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் என்றைக்குமே சாமி கும்பிட்றதுலையுமே நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயுமே நம்ம போனோன்னா அன்னதானம்னு சாமி பிரசாதம் கிடைக்குதுன்னா இருந்து சாப்பிட்டு தான் வருவேன். என்னடா சாப்பிட்றத பற்றி பேசுகிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. சாப்பாடுனா சாமி விஷயத்தில் வந்து நம்ம வந்து எதுவும் நினச்சிக்க கூடாது. சாமி சாப்பாடை வந்து எங்கே போட்டாலும் பரவாயில்ல, அந்த ஜாதி இந்த ஜாதி எதுவும் பார்க்காதீங்க. சாமி சாப்பாடு சாமி சாப்பாடை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்லது தான். சாமியோட பிரசாதம் கிடைக்கிறதுக்கு நம்மளாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இங்கே பாருங்கள், சாமி இது ஒவ்வொரு அலங்காரமாக போயிட்டுருக்கு. இது என்னன்னு எனக்கே தெரியல. என் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த பாட்டி. அதுக்கப்புறம் க இது கழுவி விட்டுட்டு அப்புறம் வந்து ஒவ்வொரு இதுவும் பண்ணிகிட்ருக்கிறப்ப பாப்பாங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் எத்தனை பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணி.
நாங் இடையில இடையில வந்து பாப்பாவும் நான் வாய்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறா. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டில் வந்து வெண்டைக்காய் குழம்பு தான் வச்சோம். ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு அங்கேயே கோயிலில். வந்து நாளைக்கு வந்து மயான கொள்ளைக்கு போகலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கப்பயே வந்து முன்னாடி நாள் வந்து நைட்டு வந்து அந்த சாமி வேஷம் போடுறதுக்கான பொருளெல்லாம் எடுத்து டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தோம். சத் சசிகா வந்து பார்த்து பயப்படுவான்னு நினச்சோம். ஆனால் பயப்படவே இல்லை. அவள் பேசாமல் அவங்க என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து க சரி இன்றைக்கி நைட்டு ஃபுல்லும் தூங்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தூங்காமல் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்காமல் இருந்தேன். அது அதுக்கு மேலே என்னால் தூங்காமல் இருக்க முடியல, கண்ணு போய் சொருகுது. சரி விடு, இன்னொரு இன்னொரு அடுத்த வருஷத்தில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன்.
எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து நம்ம ஊர் சைடுலலாம் அந்த மயான கொள்ளைங்கிறதே நான் கேள்விப்படலை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அலங்காரம் பண்ணோன்னு நம்ம சிவம் எவ்வளோ அழகாக இருக்கு.
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஒரு டூ இயர்ஸ் இருக்கும். இங்கே வந்து நான் டூ இயர்ஸ்லேயும் பார்த்துட்ருக்கிறேன். ஆனால் வந்து திண்டுக்கல் சைடு அந்த மாதிரி சைடில் இந்த மயான கொள்ளையை நான் கேள்விப்படலை.
அப்புறம் வந்து இவங்க வந்து வேஷம் போட்டு ஆடிட்டு போயிட்டு கோயிலில் இருந்து சாமி கும்பிட்டு ஒரு ஈவினிங் டயத்தில் வந் ஈவினிங் டயத்தில் ரொம்ப கூட்டம் வரும். அந்த டயத்தில் வந்து அங்கே வந்து சுடுகாட்டில் போய் அங்கே இருக்கிற சாமியெல்லாம் டான்ஸ் ஆடி அங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. நான் நான் நேரில் போய் பார்க்கல. நேரில் போய் பார்க்கலான்னு இருந்தேன். ஆனால் இவங்க டாடி வந்துட்டு வேண்டாம், பாப்பாங்களை வச்சுட்டு ரெண்டு பாப்பாங்களையும் வச்சுட்டு எப்படி கூட்டத்தில் போய் சமாளிச்சுட்டு வருவ, வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நானும் சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இல்லை பாப்பாங்களை கூட்டத்தில் வந்து ரெண்டு பேர்த்தையும் பார்க்க முடியாது, ஒரு ஆளாக இருந்தால் நீ பார்த்துருவ, கை கையை விட்டுட்டேன்னா போச்சு, அவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து லீவ் இல்லை, லீவாக இருந்தால் ரெண்டு பேரும் போயிருக்கலாம், லீவ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அன்றைக்கு சிவராத்திரி அன்றைக்கும் அவங்க வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு வந்துகிட்ருக்கப்ப, அம்மா நானும் நாளைக்கு லீவுமா, எனக்கு ஹாஃப் டே தான் லீவு, ஹாஃப் டே வந்து ஸ்கூல் போயிட்டு வரணும் அப்படின்னாங்க. சரி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் சமாதானப்படுத்திட்டு, இல்லைம்மா நான் லீவ் போடுறேம்மா அப்படின்னா, இல்லை பாப்பா ஸ்கூல் போகணும், ஹாஃப் டேவாக தான் இருந்தால் என்ன, ஸ்கூல் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் என்னடா வாய்ஸ் கொடுக்குறப்ப தடுமா போக போக.